முடிஞ்சுதுங்க. இப்போ வந்து கம்பெனி சம்மந்தப்பட்ட ஒர்க்கை அவங்க தான் பார்க்குறா பார்க்குறாங்க, அவங்க தான் பார்ப்பாங்க. அது சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் அவங்கள யாராவது ஒருத்தர் நமக்கு நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு தகவல் கொடுத்தா தான் நமக்கு தெரிய வருங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்துருச்சுங்க. ஆனால் ஆனால் கன்ஃபார்மாக ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரும் கவலைப்படாதீங்க, கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல தகவல் அஃபீஷியலாகவே வரும் அப்படின்ட்டாங்க. எம்டி ஃபா எம்டி ஃபாரம் யூடியூப் சேனல்லையே நமக்கு தகவல் வருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஆனால் பொங்கல் முடிஞ்சதே அப்டேட்டு வரிசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சொன்னது எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் சொன்னாருங்க. எப்படி இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த தகவல்லாம் வந்து கரெக்டாக இருந்ததோ அது மாதிரி வந்து எனக்கும் நம்பிக்கையான ஒருத்தர் கொடுத்தாங்க. இந்த தகவல் எல்லாத்துக்கும் இப்போ பாஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறனால ஒரு ஈவினிங் தான் எல்லாம் ஒரு ஈவினிங் மத்தியானத்துக்கு மேலேயே அதில் ஒவ்வொருத்தரும் அந்த விஷயம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு காலையில் ஆறு ஆறேங்களுக்கெல்லாம் தகவல் வந்துருச்சுங்க. சரி, அந்நேரத்துக்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, அந்நேரத்துக்கு நம்ம வீடியோ போடுறோம் வேண்டாம் அப்படின்ட்டு சரி பத்து மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இருந்து இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் அப்டேட்டுங்க. வேறு ஏதாவது தகவல் தெ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்டில் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். ஆடியோ நல்லா கேட்குது இல்லைங்களா? நான் மெதுவாக பேசிகிட்டு இருக்கிறேன், சரியாக கேட்கலன்னா சொல்லுங்க, கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன். மொட்டை மாடியில் உட்காந்துட்டுருக்குறேங்க ஒரு ரூமில். ஒரு அதனால தான் வீடியோ இப்போ பண்ணலைங்க. வந்து சும்மா வாழ்த்து சொல்கிறதோட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் ஒரு அப்டேட் இருக்கணுமில்ல, அதனால தான் ஒரு வீடியோ பண்ணலைங்க. நான் கூடிய சீக்கிரம் அவர் வந்து வீடியோக்கு வருவார். அது என்றைக்குன்னு தெரியல, கன்ஃபார்மாக தெரியலிங்க. நான் பொங்கல் முடிஞ்சு இருக்குங்க. பொங்கல் முடிஞ்சு ஒரு இந்த வாரம் பொங்கல் பொங்கலுங்களா, இந்த வாரம் பொங்கல் முடிஞ்சுங்க. அடுத்த வாரம் அடுத்த வாரத்துக்கு என்ன ஏதுன்னு தெரிய வருங்க. தேவேந்திர தேவா எம்டி ரிலாக்ஸேஷன் எப்போ வரும் ப்ரோ? அதை பற்றி எந்த ஒரு தகவலும் நமக்கு தெரிய வரலைங்க. ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டாரா, இல்லை அப்ளை பண்ணி வாங்கிட்டாரா, இல்லை இனிமேல் தான் அப்ளை பண்ண போகிறாரா அப்படிங்கிறது எந்த ஒரு தகவலும் இல்லைங்க. பார்க்கலாங்க. அது அப்ளை பண்ணால் அந்த பழைய இதை வச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். பார்க்கலாம். இப்போ கோர்ட்டு வந்து லீவுங்க. பொங்கல் முடிகிற வரைக்கும் அந்த பொங்கல் லீவே இருக்குங்க. அது முடிஞ்ச ஏதாவது அப்டேட் ஆகுதான்னு பார்க்கலாங்க.
லலிதா டுடே அப்டேட் என்ன? மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ அதை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏப்ரலில் பழைய நிலைமைக்கு வந்துடும் அப்படின்ட்டாங்க. லைக் போடாதவங்க அப்படி லைக் போட்டுருங்க. இன்றைக்கி நாளைக்கெல்லாம் லெட்ரு வீடியோ போஸ்ட் பண்ணிடுவோங்க. லெட்ரு ஒரு லெட்டர் இன்னும் படிக்காமல் இருக்குங்க. அப்போ ஒரு பார்சல் ஒன்று பிரிக்காமல் இருக்குது. அப்புறம் அந்த நம்ம சித்திரக்குள்ளன்னு அனுப்பின மைக்கு அவருடைய ஞாபகார்த்தமாக மைக்கு அந்த பார்சல் வந்து பிரிக்க பிரிச்சுட்டாங்க. அவருடைய திருப்திக்காக நம்ம மைக்கை பிரிக்கிற மாதிரி ஒரு ஒரு வீடியோ போடுறாங்க. ஆனால் மைக் உண்மையிலே நல்லா இருக்குங்க, சௌரியமாக இருக்குது. பொங்கல் முடிஞ்சு அப்டேட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிருங்க அப்டேட்டு நமக்கு வரிசையாக தெரிய வர்றதுக்கு. இந்த வாரம் விட்டா அடுத்த வாரம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒவ்வொரு விஷயமா தெரிய வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அதான் கொஞ்சம் டல்லாக பேசிகிட்டு இருக்கிறேன். சரியாக சாப்பிடல ரெண்டு நாளாக. இன்றைக்கி தாங்க சாப்பிட்டேன்.